Dear parents and students, welcome to Evergreen Guidance Coimbatore. Tamil Nadu MBBS BDS counselling process, All India quota counselling process ரெண்டுலையுமே round 1 counselling complete ஆயிடுச்சுங்க. அடுத்து Round 2 கவுன்சிலிங் எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங் 29ஆம் தேதி ஆரம்பிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது சீட் இன்க்ரீஸ் பண்ணுற ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கிறதுனால நமக்கு லேட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எவ்வளவு இடங்கள் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். அது யூஜியில் எவ்வளோ இடங்கள் இன்க்ரீஸ் ஆகுது, பிஜியில் எவ்வளோ இடங்கள் இன்க்ரீஸ் ஆகுது, அதில் கவர்மெண்ட் காலேஜஸில் எவ்வளோ இடங்கள் இன்க்ரீஸ் ஆகும், டீம்டு யூனிவர்சிட்டியில் எவ்வளோ இடங்கள் இன்க்ரீஸ் ஆகும், ஒவ்வொரு ஸ்டேட்லையும் இருக்கக்கூடிய பிரைவேட் மெடிக்கல் காலேஜில் எந்த கல்லூரியில் இடங்கள் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணுங்க. சீட் மேட்ரிக்ஸ் வந்தால் தெரியும். அப்போ இந்த வருஷம் Round 2 கட் ஆஃப்ல ஒரு மாற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பொதுவாகவே round 1 cut off, round 2 cut off, இந்த Round 2 கட் ஆஃப்ல கட் ஆஃப் குறையும். அது கவர்மெண்ட் காலேஜஸ் அப்படின்னா ஒரு 2 மார்க் குறையும், 3 மார்க் குறையும். பிரைவேட் காலேஜஸ்ல கவர்மெண்ட் கோட்டா அப்படிங்கிறது 5 மார்க் வரை குறையும். மேனேஜ்மெண்ட் கோட்டால நிறைய மார்க் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். டீம்டு யூனிவர்சிட்டிலையும் கட் ஆஃப் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த கட் ஆஃப் அப்படிங்கிறது குறையும். இந்த கட் ஆஃப் எதை பேஸ் பண்ணி குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்றோம். மறக்காம எங்க வீடியோக்களை லைக் பண்ணுங்க, எங்க சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது round 2 cut off deciding factor. அது ரவுண்ட் 2 கட் ஆஃபை அது ஆல் இண்டியா கோட்டாவாக இருக்கலாம், ஸ்டேட் கோட்டாவாக இருக்கலாம், என்னென்ன ஃபேக்டர்ஸ் எல்லாம் டிசைட் பண்ணுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்போ Round 2 கட்ஆப் கண்டிப்பாக இந்த வருஷம் நல்லாவே குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ இந்த கட் ஆஃப் ஒரு பக்கம் குறையுது. இருந்தாலும் நான் வந்து ஆல் இண்டியா லெவல்லையோ ஸ்டேட் லெவல்லையோ நான் MBBS படிக்க முடியாத சூழ்நிலை இருக்கு. ஒருவேளை ஃபினான்சியலாக எனக்கு வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் அவ்வளோ அஃபோர்டபுள் பண்ண முடியாது, இல்லை டீம்டு யூனிவர்சிட்டியில் அவ்வளோ ஃபீஸ் கட்ட முடியாது அப்படின்னா உங்களுக்கு அப்ராட்ல போய் MBBS படிக்க விருப்பமாக இருந்தால் அதுக்கு ரிலேட்டடான கைடன்ஸ் தேவைப்பட்டால் இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கூகுள் ஃபார்ம் கொடுத்துருக்கோம். அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க. அது தமிழ்நாட்டில் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் MBBS படிக்க முடியலை, ஒருவேளை கவர்மெண்ட் கோட்டாவில் இடம் கிடைக்கல, இப்போ கவர்மெண்ட் கோட்டா ஃபீஸில் நான் வெளிநாட்டில் போய் MBBS படிக்க நினைக்கிறேன், எனக்கு MBBS மட்டும்தான் என்னோட விருப்பம் அப்படிங்கிற இருக்கிறவங்க, ஒருவேளை உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டா அளவுக்கு ஃபீஸ் கட்ட முடியலைன்னா அப்ராடில் தான் படிக்கணும். அப்படி அப்ராடில் படிக்க விருப்பம் இருந்தால் அதுக்கான கைடன்ஸ் தேவைப்பட்டால் இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் ஃபார்ம் கொடுத்துருக்கோம். அந்த கூகுள் ஃபார்மை தேவைப்படுறவங்க ஃபில் பண்ணுங்க.
அப்போ இந்த கட் ஆஃப் கண்டிப்பாக குறையும். எதை பேஸ் பண்ணி குறையும் அப்படின்னா, number of student join All India quota. இப்போ All India quota counselling round 1ல நடந்து முடிஞ்சிச்சு. அப்போ எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டேட் கோட்டா சீட்டாவை விட்டுட்டு எய்ம்ஸ், ஜிப்மர், எம்எம்சி, ஸ்டான்லி இந்த மாதிரி நல்ல கல்லூரிகளை ஆல் இண்டியா கோட்டால எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்து போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து கண்டிப்பாக கட் ஆஃப் மாறுபடும். Government quota cut off, state quota cut off மாறுபடுது. அப்போ இந்த எண்ணிக்கை ஒரு 90 இருக்கலாம், 100 இருக்கலாம், 120 இருக்கலாம். அப்போ இந்த எண்ணிக்கை எவ்வளவு தூரம் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து கவர்மெண்ட் கோட்டானுடைய கட் ஆஃப் மாறுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இது வந்து தமிழ்நாட்டில் நல்ல மார்க் எடுத்த மாணவர்கள் உடைய டிசைடிங் ஃபேக்டரை பொறுத்தா இருக்கு. அடுத்தது not willing for private. அது எனக்கு வந்து ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ரைவேட் காலேஜஸ்ல சேர விருப்பம் இல்லை. அது கவர்மெண்ட் கோட்டாவாக இருக்கலாம், மேனேஜ்மெண்ட் கோட்டாவாக இருக்கலாம். எனக்கு அந்த அளவுக்கு ஃபினான்சியலாக நான் வந்து ஃபீஸ் கட்ட முடியாது. ஒரு 9 லட்சம் 10 லட்சம் ஃபீஸ் கட்டுறதுக்கான தகுதிகள் இல்லை. மேனேஜ்மெண்ட் கோட்டானா 20 லட்சம் கட்டுற மாதிரி இருக்கு. ஸோ டீம்டு யூனிவர்சிட்டியில் 25 லட்சம் இருந்து 30 லட்சம் வரைக்கும் வருது. அந்த அளவுக்கு ஃபினான்சியலாக அஃபோர்டபுள் இல்லை. அப்போது இந்த நல்ல மார்க் வாங்கியிருப்பாங்க. பட் இருந்தாலும் பொருளாதார சூழ்நிலை காரணமாக கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் மட்டும்தான் படிக்க முடியும் ஒரு சூழ்நிலை இருக்கும். அவங்க பிரைவேட் மெடிக்கல் காலேஜில் மார்க் இருந்தாலும் சாய்ஸ் ஃபில் பண்ண மாட்டாங்க. அப்போ அந்த எண்ணிக்கை எத்தனை பேர் வந்து not willing private காலேஜஸை விருப்பப்படலை அப்படிங்கிறத பொறுத்து கட் ஆஃப் மாறுபடுங்க. அது கவர்மெண்ட் கோட்டாவாக இருக்கலாம், மேனேஜ்மெண்ட் கோட்டா இருக்கலாம். இப்போ கவர்மெண்ட் கோட்டாவில் எத்தனை பேர் வேண்டாம், அது பிரைவேட் காலேஜில் வேண்டாம்னு நினைக்கிறாங்க பொறுத்து கவர்மெண்ட் கோட்டா கட் ஆஃப் மாறுபடும். அதே மாதிரி மேனேஜ்மெண்ட் கோட்டால எனக்கு அவ்வளோ ஃபீஸ் எல்லாம் கட்ட முடியாது, 20 லட்சம் 22 லட்சம் எல்லாம் கட்ட முடியாது அப்படின்னு சேர மாட்டாங்க. அதை பொறுத்தும் மேனேஜ்மெண்ட் கோட்டா கட் ஆஃப் மாறுபடுங்க. அடுத்தது பிரைவேட் காலேஜ் ஃபீஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஃபேக்டராக இருக்குது. அப்போ இந்த கட் ஆஃபை டிசைட் பண்ணுற ஃபேக்டரில் மிகப்பெரிய ஃபேக்டர் ஃபீஸ். அது இன்னும் சொல்ல போனால் கவர்மெண்ட் காலேஜஸில் இருக்கிற ஃபீஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. ஃபீஸ் இன்க்ரீஸ் பண்ணலை. மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு தான் 1.5 லட்சம் ஃபீஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஆனால் கவர்மெண்ட் கோட்டா பிரைவேட் காலேஜஸ்ல நிறைய கல்லூரிகள்லாம் 50,000 வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. 8.5 லட்சம் வாங்கின கல்லூரியெல்லாம் 9 லட்சம் வாங்குறாங்க, 9.5 லட்சம் வாங்குறாங்க. அப்போ கவர்மெண்ட் கோட்டால இந்த அரசாங்கம் எந்த வித கட்டணமும் உயர்த்தலை, ஃபீஸ் ரிவைஸ் பண்ணலை. ஆனால் ஃபீஸ் வந்து மாற்றிட்டாங்க. அப்போ இதெல்லாமே பெற்றோர்களுக்கு அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது. அப்போ இந்த அரசாங்கம் என்ன செய்யணும்? இந்த டைம்ல ஒவ்வொரு காலேஜுக்கும் ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ் போடுங்க. 24 காலேஜ் தானே, 24 ரெப்ரஸன்டேட்டிவை டிஎன் மெடிக்கல் செலெக்ஷன் ரெப்ரஸன்டேட்டிவ் ஒவ்வொரு காலேஜில் இருக்க வைங்க. அப்பதான் தெரியும் எத்தனை பேர் எந்தெந்த கல்லூரியில் எக்ஸ்ட்ரா ஃபீஸ் வாங்குறான்னு தெரிஞ்சு போயிடும்ல. அதை இந்த அரசாங்கம் செய்யணுங்க. அப்ப கவர்மெண்ட் கோட்டால ஃபீஸ் இன்க்ரீஸ் பண்ணல, ஆனா நிறைய கல்லூரியில் அதிகமான கட்டணம் வாங்குறாங்க. மேனேஜ்மெண்ட் கோட்டால பிரைவேட் யூனிவர்சிட்டியில கட்டணம் இன்க்ரீஸ் பண்ணல, ஆனா அவங்களும் இன்க்ரீஸ் பண்ணி வாங்குறாங்க. அப்ப இந்த ஃபீஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா இந்த கட் ஆஃபை டிசைட் பண்ணது நிறைய பேர் சேர முடியாம போகுது. அப்ப இந்த சேர முடியாம போறதுனால அடுத்தடுத்த மாணவர்கள் எடுக்க முடியாம இருக்கும் போதும் கட் ஆஃப் மாறுபடுங்க.
அடுத்தது நம்பர் ஆஃப் சீட்ஸ் இன்க்ரீசிங். அப்போ 8000 சீட்ஸ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த 8000 சீட் MBBS seat increase ஆகுதா, இல்லை post graduate PG seats increase ஆகுதா, அதில் டீம்டு யூனிவர்சிட்டியில் இன்க்ரீஸ் பண்ணுறது எவ்வளோ இருக்கும், தமிழ்நாட்டிலேயோ அல்லது வேற மாநிலத்தில் கவர்மெண்ட் காலேஜஸில் எவ்வளோ இடங்கள் இன்க்ரீஸ் ஆகுது, அது தமிழ்நாட்டில் எவ்வளோ கவர்மெண்ட் காலேஜஸில் இன்க்ரீஸ் ஆகுது, தமிழ்நாட்டில் இருக்கிற பிரைவேட் காலேஜஸில் எவ்வளோ இடங்கள் இன்க்ரீஸ் ஆகுது, இதெல்லாம் தெரியுமானா இது வரைக்கும் தெரியாது. அப்போ எவ்வளவு இடங்கள் தமிழ்நாட்டில் இன்க்ரீஸ் ஆக போகுது, தமிழ்நாட்டில் இருக்கிற டீம்டு யூனிவர்சிட்டியில் இன்க்ரீஸ் ஆக போகிறத பொறுத்தும் இந்த கட் ஆஃப் அப்படிங்கிறது கவர்மெண்ட் கோட்டாக்கு மாறுபடலாம், மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு மாறுபடலாம், டீம்டு யூனிவர்சிட்டிக்கு மாறுபடுங்க. இதை தாண்டி இவ்வளவு ஃபீஸ் கட்டி படிக்கணுமா, எம்பிபிஎஸ்க்கு இவ்வளவு ஃபீஸ் கட்டி படிச்சு தான் ஆகணுமா, அப்போ ரிப்பீட் போயிடலாமே அப்படின்னு ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் நினைப்பாங்க. இருக்குது. ஏன்னா இந்த ஃபீஸை பார்த்த உடனே நிறைய பேரண்ட்ஸ் குழந்தைகளாக ரிப்பீட் போகிறோன்னு நினைக்கிறாங்க. இவ்வளோ ஃபீஸ் கட்டி படிக்கணுமாப்பா, அப்போ நம்ம வேண்டாம், நம்ம ரிப்பீட் போயிடலாம்னு நினைக்கிறாங்க. அப்போ இந்த ரிப்பீட் ஆப்ஷன் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரிஃபர் பண்ணுறாங்கன்னா இந்த கட் ஆஃப் மாறுபடுங்க. அடுத்தது, எனக்கு இங்கே படிக்கவே வேண்டாம், நான் அப்ராடில் போய் படிச்சுக்கிறேன், இந்த தமிழ்நாட்டில் ப்ரைவேட் காலேஜஸில் MBBS படிக்கிறத விட நான் வெளிநாட்டில் போய் படிச்சுக்கிறது எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு நினைச்சாங்கன்னா அந்த எண்ணிக்கை கொஞ்சம் மாறுபடுங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சவங்களே நமக்கு வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சீட் எடுத்திருக்காங்க, அவங்க வந்து இப்போ அப்ராட் போகிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி அப்ராட் எத்தனை மாணவர்கள் மாணவ குழந்தைகள் போக நினைக்கிறாங்கிறத பொறுத்தும் இந்த கட் ஆஃப் மாறுபடும். ஒருவேளை நீங்கள் அப்ராட் படிக்க விருப்பப்பட்டால், உங்களுக்கு அதில் கைடன்ஸ் தேவைப்பட்டால் தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் ஃபார்ம் கொடுத்துருக்கேன், அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க நீங்கள் அப்ராட் போக விருப்பம் இருந்தால். அப்போ இந்த கட் ஆஃப் அப்படிங்கிறது குறையும். கட் ஆஃப் அப்படிங்கிறது கண்டிப்பாக குறையும். கண்டிப்பாக இந்த வருஷம் நம்பர் ஆஃப் சீட்ஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி எம்சிசியில் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. அப்போ இந்த நம்பர் ஆஃப் சீட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறத பொறுத்தும் கட் ஆஃப் மாறுபடும். எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் ரிப்பீட் ஆஃப் பண்ண போறாங்க அப்ராட் போற பொறுத்தும் கட் ஆஃப் மாறுபடும். ஃபீஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஃபேக்டரா இருக்குது. பிரைவேட் மெடிக்கல் காலேஜில் ஃபீஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இந்த வருஷம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எதிர்பார்த்ததை விட ஃபீஸ் இன்க்ரீஸ் பண்ணி குழந்தைகளுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குறாங்க. ஸோ அதனாலையும் கட் ஆஃப் மாறுபடும். Not willing, இந்த கண்டிஷன்னால எனக்கு ப்ரைவேட் காலேஜே வேண்டாமப்பா, எனக்கு கவர்மெண்ட் கோட்டாவும் வேண்டாம், மேனேஜ்மெண்ட் கோட்டாவும் வேண்டாம், நான் இன்னொரு வருஷம் ரிப்பீட் பண்ணி போய்க்கிறேன், அப்போ இதெல்லாம் ஒரு ஃபேக்டராக இருக்கு. Number of student join in all India quota, நல்ல மார்க் எடுத்த குழந்தைகள் ஆல் இண்டியா கோட்டா சீட் எடுத்துட்டு தமிழ்நாடு ஸ்டேட் சீட் வேண்டான்னு சொல்லி ஒதுக்குறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எண்ணிக்கை நல்ல குழந்தைகள் இருக்கும்போது அந்த மனசுனால பார்டர்ல இருக்கிற குழந்தைகளுக்கு கவர்மெண்ட் காலேஜில் இடம் கிடைக்கும். அப்போ இந்த ஃபேக்டர் எல்லாமே கட் ஆஃப் டிசைட் பண்ணும். அப்போ இந்த கட் ஆஃப் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த ரவுண்டில் நல்லாவே குறையும். நீங்கள் பொறுமையாக இருங்க. மேனேஜ்மெண்ட் கோட்டா இன்னுமே நல்லா குறையும். என்ன காரணம் அப்படின்னா, என்ஆர்ஐ கோட்டாருடைய லேப்ஸ் சீட் இந்த வருஷம் மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு கன்வெர்ட் பண்ண போகிறாங்க. அப்போ கண்டிப்பாக அது ரவுண்ட் 2லேயே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போது இந்த என்ஆர்ஐ லேப்ஸ் சீட் அப்படிங்கிறது ஜென்ரல் மேனேஜ்மெண்ட்டுக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால மேனேஜ்மெண்ட் கோட்டாருடைய கட் ஆஃப் கண்டிப்பாக இன்னுமே நம்ம எதிர்பார்த்ததை விட கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த ப்ரைவேட் யூனிவர்சிட்டி மட்டும் ஃபீஸ் இந்த மாதிரி வாங்குறது அது ரொம்ப கஷ்டமாக இருக்கிற சூழ்நிலையில் இது எல்லாமே தாண்டி எப்படியாவது படிச்சு தான் ஆகணுங்கிற பொறுத்து தான் அவங்களுக்கு தான் MBBS join பண்ணுற மாதிரி சூழ்நிலை ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம். அது ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்க குழந்தைகள் என்ன செய்யறது, மருத்துவத்துக்கு ஆசைப்பட்டுட்டோமே அப்படிங்கிற ஏக்கத்தோடு இருக்கிற குழந்தைகள் பொறுத்துருங்க. உங்களுக்கு இடங்கள் இன்க்ரீஸ் ஆகிறத பொறுத்து நல்ல ஒரு வழி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணுறோம். மறக்காம எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு அப்ராடில் படிக்க விருப்பம்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.